வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 8 ஒரு மணி பாக்ஸ் அப்டேட் ஒன்று. இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நம்புற மாதிரியான அப்டேட் தான் அது. சௌந்தர்யா மணி பாக்ஸ் எடுக்க போயிட்டு பாதியில் ஸ்ட்ரக் ஆகிருக்கிறாங்க. ஸோ முடிஞ்சு சோழி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ முதல் பாக்ஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல 15 செகண்ட் 30 மீட்டர் அப்படின்னு கொடுத்தாங்க. அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 60 மீட்ரு. 12 செகண்டில் முத்துக்குமரன் வந்துட்டார். முதல் கால் எடுத்து போகிறது இருக்குல்ல, அது பெரிய அசாத்திய துணிச்சல் தைரியம் வேணும். அது எல்லாத்துக்கும் மேலே யார் அந்த தைரியம் அதை பண்ணுறாங்கன்றதுல ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இப்போ முத்துக்குமரன் அவருடைய போட்ட உழைப்பு, அவருக்கு கிடைக்க பெற்றிருக்கிற அந்த பாராட்டு, இல்லை மக்கள் சப்போர்ட்டு, இது எல்லாத்தையும் பணையம் வச்சு போகணும். இல்லை அப்படியே இந்த பக்கம் ரயான் பார்த்தீங்கன்னா இப்போ மொதல் ஆளாக டிக்கெட் ஃபினாலே வாங்கி உள்ளே போனார், ஃபைனலிஸ்ட் ஆனார். மொதல் ஆளாக வெளியே வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது, வாய்ப்பும் இருக்குது. அதை ரவீந்திரன் போயிட்டு உள்ளே ஓப்பனாகவும் சொல்லிட்டாரு. ஸோ இப்போ ரயான் வந்து அந்த கால் எடுக்கிறதுல வந்து ஆச்சரியம் கிடையாது, அதில் எந்த லாஸும் கிடையாது, எப்படி இருந்தாலும் வெளியே வரப்போகிறாரு. ஆனால் முத்து எடுக்கிறதுல பெரிய ரிஸ்க் இருக்குல்ல, அதனால தான் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறோம். இப்போ முத்து அடுத்து ரயான் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வச்சதை வந்து அவர் ஒரு 17 செகண்டில் எடுத்து முடிச்சிட்டாரு. இவன் பெஸ்ட்டா இவன் பெஸ்ட்டா அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அன்டவுட்டட்லி ப்ரொஃபஸர், அதை ரயானும் ஒத்துப்பா. அப்படி ரயான் ஓடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முத்து தான் போயிட்டு அங்கே ஐடியாலாம் கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே ரயான் வந்து சொல்கிறாரு, போனோன்னா ரைட்டில் இருக்கும்ல அப்படின்னா ரைட்லலாம் இருக்காது, ரைட்டில் போயிட்டு நீ திரும்ப வேண்டியிருக்கும். ஸோ அதனால் எதை பற்றியும் யோசிக்காத, ஃபோக்கஸ் வந்து பாக்ஸில் மட்டும் இருக்கட்டும். போனதும் பெட்டியை மூடுரு, கைப்பிடியெல்லாம் எடுக்காத, அதெல்லாம் தேடாத, பெட்டியை மூடிட்டு எடுத்து ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டே இரு, திரும்பி வேறு எதுவுமே யோசிக்காத அப்படின்னு சொன்னார். இதில் ரயான் வந்து கையில் வச்சுட்டுருக்குமா அப்படின்னு கேட்கும்போது அவர் வேணா ஃப்ரண்ட்டில் வச்சுக்க, ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது கையில் வச்சா அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் ரயான் கையில் கை எடுக்கல தான் வச்சுட்டு எடுத்துகிட்டு ஓடி வந்தா அப்படி. ஸோ இப்படி முத்து எந்த ஒரு அதுக்கு போட்டி ரெடியாகவே இல்லை, ஒன்று பண்ணிட்டோம் வேற யாருன்னா போட்டோம் அந்த சேலஞ்சுக்கு அப்படின்னு தான் அவர் உட்காந்துட்டு இருந்தார். ஸோ 12 செகண்டில் 60 மீட்டர் ஓட தெரிஞ்ச ஒருத்தனுக்கு 25 செகண்டில் 90 மீட்டர் ஓட தெரியாதா? இப்போது அதுக்குள்ளே நிறைய விவாதங்கள் போகுது. இவங்க எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் ஓடினாரு, அவர் எத்தனை ஓடினாரு, இல்லை இங்கே டைம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரியான டிபேட் போகிறது கூட ஓகே. ஆனால் இதில் சம்மந்தமே இல்லாமல் பார்ட்டிசிபேட்டே பண்ணாமல் சில பேர் பேர் வாங்குவாங்கல்ல, அந்த சம்பவம் தான் இப்போ அப்டேட்டாக வந்திருக்கு. அதை தான் பேச போகிறோம். இதில் நான் இன்னொரு அப்டேட்டும் கொடுத்துருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். பவித்ரா 2 லட்சம் அவங்களும் எடுத்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க குறித்த நேரத்துக்குள்ளே. அவங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்தது. கதவை தொட்டா போதுமா, கால் ஸ்லிப் ஆகிடுமா, சுளுக்கிடுமா? இது ஜாக்லினுக்கும் இருக்குது. ஜாக்லின் நேற்றே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேர் எடுத்ததுக்கே பார்த்தீங்கன்னா, ஐ மீன் முத்து எடுத்ததுக்கே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா அப்பயவே. ஐயோ இப்போ நம்ம ஓட முடியாது, அப்பயே ட்ரெயினர் ஓட சொன்னார், நான் தான் அதை பண்ணலை, ப்ராக்டிஸ் பண்ணலை, என்னை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும், இது கடைசி டாஸ்க்கு, நான் சும்மா உட்கார முடியாது அப்படின்லாம் அழுது புலம்பிட்டு இருந்தாங்க. இதில் பவித்ராவும் எடுத்துட்டாங்க.
இவரும் முத்து எடுத்துட்டாரு, ரயான் எடுத்துட்டாரு, பவித்ராவும் எடுத்துட்டாங்க, பெண்களில் ஒருத்தரும் எடுத்துட்டாங்கன்னா அப்போ இன்னும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அப்போ ஏதோ ஒரு ட்ராப்குள்ளே மாட்டுவாங்களோ அப்படிங்கிற அந்த டவுட் இருக்குல்ல. அதனால தானோ என்னவோ ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல், அந்த டவுட்டு எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதில் விஷால் அவரும் ட்ரை பண்ணிட்டு இருந்தா அப்படி அவர் என்ன கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதில் இவங்க ஜாக்லினும் பவித்ரா கிட்ட ஒரு இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க, நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு டாஸ்க் வைப்பாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க அப்படின்றாங்க. இது என்ன ஜாக்லின், நீங்கள் உங்கள் எதிர்பார்ப்பா இல்லை நீங்கள் வந்து வெய்ங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறீங்களா கிரியேட்டிவ் டீமுக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ஏன்னா அப்படி ஒன்றும் பிரித்து வைக்க முடியாதுல்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செகண்ட் கொடுக்குறதே அது லீஸ்டாக இருக்கிற கண்டஸ்டன்ட் யார், அவங்க எஃபோர்ட் போட்டு ஓட முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பார்த்து தானே எல்லாருக்கும் பொதுவாக தானே வைக்கிறாங்க. இப்போ கொடுக்கப்படுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கும் முத்துக்குமரனுக்கும் அது ரொம்ப போதுமானது, அதிகமானதும் கூட. ஆனால் மற்ற கண்டஸ்டண்ட்டுக்கு அது கரெக்டாக இருக்கணும்னு தானே எக்ஸ்ட்ரா டைம் எக்ஸ்ட்ரா செகண்ட்ஸும் கொடுக்குறாங்க. அதனால தானே ரயான் வந்து 8 செகண்ட் முன்னாடி ஓடி வராரு, முத்து 3 செகண்ட் முன்னாடி ஓடி வராரு. இதில் ஒரு டிபேட் கூட போயிட்டு இருந்தது. இங்கே 30 மீட்டர் அப்படின்னதும் பார்த்தீங்கன்னா வேகமாகவும் ஓட முடியாது, வேகத்தை எடுக்கணும், எடுக்கும் போதே குறைக்கணும், மறுபடியும் வேகத்தை எடுக்கணும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஆனால் 90 மீட்டர்னா கொஞ்சம் வேகமாக ஓடுறதுக்கான டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்லாம் டிபேட் போயிட்டு இருந்து அந்த மாதிரி டிபேட் போகிறதெல்லாம் கூட ஓகே தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எப்படி பார்த்தாலும் ப்ரொஃபஸரை அடிச்சுக்க முடியாது. அதுக்கு இந்த டாஸ்க் மட்டுமே இல்லை, ஏகப்பட்ட டாஸ்க் உதாரணம் இருக்குது. இப்போ சௌந்தர்யா விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா அவங்க ஜாக்லின் அடுத்து ட்ரை பண்ணுவாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க, மாட்டிக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்னு தான் நான் ஆர்வமாக யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் சௌந்தர்யா வந்து அந்த வாய்ப்பை எடுத்ததாகவும் ஒரு வாய்ப்பை அதில் போனவங்க பாதியிலே திரும்பி ஓடி உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பணப்பெட்டிக்கிட்டெல்லாம் போல. அதுதான் சௌந்தர்யா. சௌந்தர்யாவுக்கு அவ்வளோதான் வரும். இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் சர்ச்சில் ஒரு கபடி போட்டிலாம் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பையன் என்ன பண்ணா ரைடராக போயிட்டு அங்கே டீம் ஒட்டுமொத்த டீமும் நிற்கிறாங்க. இவன் என்ன பண்ணிட்டான், ஒரு கட்டத்தில் உள்ளே பூந்து அந்த பக்கம் போயிட்டான். இப்போ அந்த பக்கம் நின்று தடுக்க வேண்டியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து அவனை அந்த பக்கம் புஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது செம்ம காமெடியாக இருந்தது. பார்த்த அத்தனை க்ரௌடும் பயங்கரமாக சிரித்தாங்க. அந்த மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூமெண்ட்டாக நீங்கள் பார்க்கலாம், இதை சிரிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஆனால் டைட்டில் கேட்குறாங்கல்ல, எஃபோர்ட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்றாங்கல்ல, அங்கே தான் இந்த டுபாகூருங்களை நம்ம புழக்க வேண்டியிருக்கு. ஒருத்தன் பர்ஃபெக்டாக ட்ரெயின் ஆகி அவன் வாழ்க்கையில் எவ்வளோ நாள் அந்த எஃபோர்ட்டை போட்டிருந்தா, சரியாக போட்டிருந்தா அவனை இந்த நிலைமைக்கு வந்திருப்பான். அது ரயானா இருக்கட்டும், முத்துவாக இருக்கட்டும், அது ஒரு நாளில் அது ட்ரெயின் ஆகி வர்றது கிடையாது இல்லை.
மாபெரும் உழைப்பு முத்து போட்டிருக்கிறாரு. ரயானாவது டாஸ்கில் மட்டும்தான், ஆனால் முத்து எல்லா விதத்திலும் பெஸ்ட்டாக இருக்கிறார்ல. அதுக்கு ஒரு கடினமான உழைப்பு தேவைப்படுது, அந்த உழைப்பை போட்டிருக்காரு, அதுக்கான பலன் கிடைக்குதுங்க. அவருக்கு கூடுதல் பலனாக இந்த வெற்றியும் கிடைக்கணும், அதுதான் நியாயமும் சரி. ஆனால் 17 லட்சத்தை வெளியிலேயே ஏமாந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள், எனக்கு வராது, யோசிக்க வராது, தெரியாது, முடியாது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆளை ரியலாக இருக்கிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்க, அதனால கப்புன்றாங்கல்ல. இது ஒரு எஃபர்ட். இதுதான் டார்கெட் வந்து பொட்டி எடுக்கிறது. அதை போய் தொடக்கூட முடியாமல் எடுத்துட்டு வரும்போது ஸ்லிப்பாகி விழுந்துருந்துச்சுன்னா ஓகே, அதை விட்டுட்டு கூட உள்ளே ஓடி வந்துடலாம். பாதி தூரம் போயிட்டு திரும்பி ஓடி வர்றது இருக்குல்ல, இந்த அளவில் தான் ஒவ்வொரு கேம்லையுமே இவங்களுடைய எஃபர்ட் இருந்திருக்கு. இதை காமெடியாக பார்த்துட்டு ராணவ அனுப்புன மாதிரி அமுச்சு விடணுமே தவிர இது ஃபினாலே வீக்கில் வச்சிருக்கிறதுக்கான கண்டஸ்டன்ட்டே இவங்க கிடையாது. அதை மீறி வச்சுக்கிட்டு பெஸ்ட்டாக இப்போ ரவீந்திரன் வந்து வர்ஷினி கிட்ட ஒரு இடத்துல சொல்கிறாரு, பர்ஃபெக்ஷனிஸ்ட் பார்த்தீங்கன்னா முத்து, இம்பர்ஃபெக்ஷனிஸ்ட் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அப்படின்னு. இம்பர்ஃபெக்ட் தானே இவங்க, உடனே இவங்க தான் ரா ரியலாம். டே எஃபர்ட்டை போட்டு ஜெயிச்சு காட்டுறான்ல, அவனுக்கு தான் பாராட்டும் பரிசும். இவங்க வந்து எஃபர்ட்டே என்னால் போட முடியாதுன்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கு பாராட்டெல்லாம் கிடையாது. பார்த்து சிரிங்க, வேணா சிரிக்கிறோம், பார்த்து சிரிப்போம், நக்கலா இல்லை காமெடியா, அவ்வளோதான் அவங்களுக்கு அந்த எஃபர்ட்டுக்கு அவ்வளோதான். இதில் அதை எடுத்துகிட்டு வந்து பாருங்க ரியலாக இருக்கிறாரு. இதில் இந்த ஃபேண்டமுக்கு வந்து ரயானை எடுத்துக்கிறாங்க, தத்து எடுத்துக்கிட்டு முத்துவை அட்டாக் பண்ண வராங்களாம். நேற்று அவன் அவ்வளோ சொன்னான், 12 செகண்டில் வந்ததுக்கு இல்லை 30 மீட்டர் 60 மீட்டர் ஓடுனதுக்கு அவ்வளோ பயமா இருந்துச்சுன்னு சொன்னான். தண்ணி பாதையில் தண்ணிலாம் வேற இருந்துச்சு முத்து ஓடும்போது. இப்போ தண்ணிலாம் கிடையாது அந்த ட்ராக்ல ரயான் ஓடும்போது. அது முதல் காலாக வெளியே வர்றது இருக்குல்ல, எடுத்து வர்றது இருக்குல்ல, அதுவும் அவ்வளோ வெயிட்டேஜ் ஜெயிக்கிறதுக்கான அத்தனையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு வர்றது இருக்குல்ல, அதுதான் பெரிய சவால். அவன் பெரிய வீரன், அது பெரிய கெத்து தில்லு மாசு என்ன வேணா சொல்லுவாங்க. ஸோ அதை கொச்சப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி பிஆர் அக்கா கும்பல் இறங்கி பார்க்கறது ரயானா எடுத்துக்கிட்டு வராங்க. ரயானோட எஃபோர்ட்டை இல்லைன்னு யாரும் சொல்ல, அங்கே எவிடென்ட்டாக எது இருக்குதோ அதை அக்செப்ட் பண்ணிக்க ரெடியாக இருக்கிறோம். அந்த மாதிரி எவிடென்ட்டாக முத்து எல்லா டாஸ்க்லையும் பெஸ்ட்டுன்னு இருக்குது, அதை அக்செப்ட் பண்ணிக்காம இங்கே எனக்கு விளையாட தெரியாது, ஓ இதுதான் டாஸ்கான் டாஸ்க் முடிஞ்சு அரை மணி நேரம் கழிச்சு சொல்கிற ஒரு ஆளை வந்து டைட்டில் வின்னர் அப்படின்னு எடுத்துகிட்டு வர்றீங்களே. இப்படி ஆடவே தெரியாத ஒரு ஆளுக்கு ஒட்டுமொத்த க்ரௌடும், அதாவது கிரிஞ்சு கூட்டம் தான் அது, அந்த சின்ன கூட்டம். அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சுக்கிட்டு நெகட்டிவ் பிஆர்னு மற்றவங்களாம் போட்டு டவுன் பண்ணுற வராங்கல்ல, அதை தான் எதிர்க்கிறோம், அதை தான் போட்டு பொழகணுங்கிறோம். எங்கேருந்து வருது இந்த தைரியம் உங்களுக்கு? அப்படியே வந்து 4 பேரை வந்து 4 ஃபேக் ஐடியில் வந்து கதறிட்டிங்கன்னா, இதில் பிஆர் ஒர்க்கை பற்றி தனியாகவே பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு நிறைய ஒர்க்கு போகிறதா பார்க்க முடியுது. இதில் ஃபைட்டெல்லாம் வேறு போயிட்டுருக்கு ரிவ்யூவருக்கும் அந்த பிஆருக்கும். ஸோ அதெல்லாம் முடிஞ்ச சீக்கிரம் அடுத்த வீடியோ இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் பேச பார்க்குறேன். ஸோ சௌந்தர்யா பாதி தூரம் போயிட்டு அதுக்கப்புறமா சுதாரிச்சுட்டு நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. உள்ளே சேஃபாக வந்துட்டு இருக்கிறாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உள்ளே வந்தவங்க இவங்க வந்துட்டாங்கன்னா பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு முதல் வரவங்களுக்கு தான் வாய்ப்புன்னு, முதல் வந்துட்டாங்க, ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க திரும்ப.
இப்போ அடுத்த வாய்ப்பு இன்னொருத்தருக்கு கொடுக்கப்பட்டா அது ஓகே தான், இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா சும்மா ஏதாவது ஒன்று அட்டென்ஷன் சிங்காக ஒன்று பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப மோசமானது இல்லை. இன்ஃபேக்ட் அதை தான் இவங்க எல்லா நாளும் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அங்கே சின்சியராக பேசிகிட்டு இருந்தால் இவங்க உட்காந்து திருடி பாயசம் குடிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் இவங்க வேலை பார்த்துது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கப்பு கேட்குறாங்க. எந்த அளவுக்கு டுபாகர்களாக இருப்பாங்க, சீரியஸாக கேட்குறானுங்க அவனுங்க. நான் அதுதான் சொல்கிறேன், இது காமெடியாக ஏதோ ஒன்று பேசிட்டு போனால் பரவாயில்ல, சீரியஸாக கப்பு உங்களுக்கு தான் கொடுக்கணும், அவங்க தான் டைட்டில் வின்னர் தகுதி, இவெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்றாங்கல்ல. இப்போ எவ்வளோ வண்ணம் பிடிச்ச டுபாகூர்களாக இருக்கணும். அந்த டுபாகூர்கள் சப்போர்ட் பண்ணுற ஆள் உள்ளே இருக்கிற டுபாகூர் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு சம்பவம் தான் எக்ஸாம்பிள். ரவீந்திரன் இது சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா ரவீந்திரனை போய் கடிச்சு கொதறிட்டு இருந்தானுங்க. இப்போ இதுலேயே தெரியலையா? இதுதான் சௌந்தர்யா இந்த சீசனில் பண்ண எல்லாத்தையும் சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஒரு டாஸ்கில் இது நடந்ததா சொல்லிடலாம், நடந்ததா சொல்கிறாங்க, நிச்சயமாக நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.